என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட வெற்றியின் வார்த்தை பிரியமானவர்களே! இந்த காலை வேளையில இப்படிப்பட்ட ஒரு வெற்றியின் வார்த்தையோடு கூட இந்த நாளை தொடங்குறது எவ்வளோ பெரிய கிருபை. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாட்கள்ல நாம் கர்த்தர் எவ்வளோ பெரிய தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் உடன்படிக்கையின் தேவன், அவர் சொன்ன சொல் தவறாதவர். இந்த மாதிரி அவருடைய குணாதிசயங்களை வச்சு அவர் எவ்வளோ பெரியவர் என்பதை கற்று வர்றோம் பாருங்க. இன்றைக்கும் கூட அவர் சமாதானத்தின் தேவன் அப்படிங்கிறத அறிந்து கொள்ள போறோம். எப்படி அவர் சமாதானத்தை கொடுக்கிறாரு? அவர் சொல்ற என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த சமாதானம் உலகம் கொடுக்கிற மாதிரி சமாதானம் இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த காலை வேளையில உங்களில் யார் இப்படிப்பட்ட பயம் கலக்கத்தோட நீங்க உட்கார்ந்திருந்தாலும் எல்லா பயத்தையும் கலக்கத்தையும் இன்றைக்கு உங்களுக்காக உயிரை கொடுத்த அந்த இரட்சகர் பேர்ல வச்சிருங்க. ஆண்டவரே, என்னுடைய பயம் என்னுடைய கலக்கம் எல்லாவற்றையும் நான் உங்க மேல வைக்கிறேன். எனக்கு நீங்க கொடுத்திருக்கிற சமாதானத்துக்காக ஸ்தோத்திரம், நன்றின்னு சொல்லுங்க. நிச்சயமாகவே அந்த சமாதானத்தை நீங்க அனுபவிப்பீர்கள். அது உலகம் கொடுக்கிற மாதிரி சமாதானம் இல்ல. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. பாருங்க, யோவான் 14:27 வசனம். யோவான் 14:27, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆண்டவர் சொல்றாரு சீஷர்களுக்கு, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், அதனால உங்க இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க வேண்டாம். அநேக காரியங்களை சீஷர்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறாரு. அவர் உலகத்தை விட்டு எப்படி எடுத்துக்கொள்ள போறார், எப்படி சிலுவையில மரிக்க போறாரு, இந்த மாதிரி பல ரகசியங்களை சீஷர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. சீஷர்கள்லாம் பயந்து நடுக்கத்துல இருக்கும்போது சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான் உங்களுக்கு சமாதானத்தையே வைத்து போகிறேன். அந்த சமாதானம் உலகம் கொடுக்கிற மாதிரி இருக்காது.
மனுஷங்க ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. ஆனா நம் தேவன் அதை சொன்னார் அப்படின்னா, வசனங்களை நமக்கு கொடுத்திருக்கிறாருன்னா அவருடைய சமாதானத்தையே நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த சமாதானம் அது உலகம் கொடுக்கிற மாதிரி சமாதானம் இல்லை, மனுஷர் மூலமாய் வருகிறது இல்லை. மகா பெரிய தேவன், பரலோகத்தின் தேவனானவர் அவருடைய சமாதானத்தையே நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனாலதான் சொல்றாரு, உங்க இருதயம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். இன்றைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பயமும் கலக்கமும் இயேசுவின் நாமத்தினால நீங்கட்டும். ஒரு நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் உங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். அதற்கான வசனங்களை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போறோம். பாருங்க, லூக்கா 1வது அதிகாரம் 79வது வசனம். லூக்கா 1:79. நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ் இரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். பாருங்க, உன்னதத்திலிருந்து வருகிற அருணோதயம். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சமாதானத்தை அவர் கொடுக்கிறாருன்னு பாருங்க. கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்திக்கிறது. பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அருணோதயம், அந்த சமாதானம். அந்த சமாதானத்தின் தேவன் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். பிரியமானவர்களே பாருங்க, இன்னொரு வார்த்தை, யோவான் 16:33. யோவான் 16:33. நீங்க நினைக்கலாம், நீங்க இப்படி சமாதானம் சமாதானம்னு பேசுறீங்க, என்னுடைய குடும்பத்துல பிரச்சனைகளும் கலக்கங்களும் சண்டைகளும் குழப்பங்களும் எவ்வளோ இருக்குது, இத்தனையும் நான் அனுபவிச்சுக்கிட்டுல இருக்கிறேன், எங்க அவர் எனக்கு சமாதானத்தை கொடுக்குறாரு? நான் எப்பொழுதும் ஜெபம் பண்ணிக்கிட்டே பைபிள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், தினமும் ஆலயத்தை தேடி ஓடிடுறேன், அங்க போய் உட்கார்ந்து நான் அழுது கண்ணீர் வடிச்சுட்டே தான் இருக்கிறேன், எனக்கு சமாதானம் இல்லையேன்னு ஒரு வேளை நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு விசுவாசம் உள்ள இருதயத்தோடு கூட இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை தியானித்தவர்களாக அந்த வசனத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க கவனமா எடுத்து அதை அறிக்கை பண்ணணும். பாருங்க, அறிக்கைன்னா அதை நீங்க சொல்லி விசுவாசத்துல சொல்லி வசனத்தை வச்சு ஜெபிக்கணும். பாருங்க, இப்ப பாருங்க, யோவான் 16:33, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. உலகத்துல இது பாவம் நிறைந்த உலகம், உபத்திரவம், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. பாவம் இருக்கு, பிசாசு, நோய்கள், வியாதிகள் எல்லாமே இருக்குது இந்த உலகத்துல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். திடன் கொள்ளுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன், நான் பாவத்தை ஜெயித்திருக்கிறேன், நான் வியாதிகளை ஜெயித்திருக்கிறேன், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் கல்வாரி சிலுவையில தூக்கி சுமந்திருக்கிறேன்.
சுமந்துதான் அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார், அவருடைய இடத்தை நமக்கு கொடுத்துட்டாரு. நம்மளுடைய துக்கங்கள், நம்மளுடைய கவலை எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிட்டார். அதுதான் ஏசாயா 53:5 நம்ம வாசிக்கிறோம். என்னுடைய துக்கங்கள், என்னுடைய பாடுகள் எல்லாம் அவர் மேல போனதுனால அவருடைய சமாதானம் எனக்கு வந்துச்சு. சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது பிரியமானவர்களே. அதனால அந்த சமாதானம் தான் நமக்கு உண்டாயிருக்கு. அது எப்ப வரும் அப்படின்னா, நம்ம என்றைக்கு விசுவாசித்து இந்த வசனங்களை எல்லாம் நம்ம சொல்லி, ஆண்டவரே உங்க சமாதானத்தை எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னா, ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டேன் பாருங்க. இந்த ரெக்கார்டிங் எல்லாம் பண்ணாம இருக்கும்போது, ஜெபித்து இந்த மாதிரி மெசேஜஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது, ஆண்டவரே உங்க சமாதானம்னா என்ன ஆண்டவரே எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்தார். என்னுடைய சமாதானத்தை, சமாதானம்னா என்னன்னு கேட்டேன். என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னார். அது என்ன என்னுடைய சமாதானம் அப்படின்னா, பேச பேச ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு பாருங்க. என்னுடைய கவலைகள், என்னுடைய துக்கங்கள், நான் என்னெல்லாம் கவலைப்பட்டு நான் பாரமா தூக்கி சுமந்துட்டு இருக்கிறேனோ, நீங்க எதெல்லாம் சுமந்து கொண்டு இருக்கீங்களோ, சுமக்கிறதுன்னா என்ன, இருதயத்துல வச்சு அதையே தியானிச்சுக்கிட்டு தூங்கும் போதும் அதை குறிச்சே நினைச்சிட்டு தூங்கி எந்திரிக்கும் போதும் உங்களுடைய கடன் பிரச்சனை, பலவீனங்களை குறித்து, குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து இப்படிப்பட்ட கவலைகள் தான் நம்ம சுமக்கிறது பாருங்க. அது எல்லாத்தையும் நீ என் மேல வச்சிரு, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். அத்தனையும் நான் கல்வாரி சிலுவைக்கு கொண்டு போயிட்டேன், என்னுடைய சொந்த சரீரத்துல அத்தனையும் நான் சுமந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள் பாருங்க. எல்லா பாரங்களும் அவர் மேல போனதுனால அவருடைய சமாதானம் நம்ம மேல வந்துச்சு. எப்ப வந்தது? அவர் கல்வாரி சிலுவையில என்றைக்கு எல்லாத்தையும் ஜெயித்தாரோ அன்றைக்கே அந்த சமாதானம் நம்ம பேர்ல எழுதப்பட்டுச்சு. என்னைக்கு நம்ம விசுவாசிக்கிறோமோ, இப்போ இந்த நிமிஷத்துல நீங்க விசுவாசித்து இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாகவே உங்களுக்கு அந்த சமாதானம் உண்டாயிருக்கும். உங்களுடைய கண்ணீர் கவலைகள் எல்லாம் மாறி போகும் பாருங்க. அடுத்தது எங்கெல்லாம் சமாதானம் உண்டாகுதுன்னு பாருங்க. யோவான் 20வது அதிகாரம் 19வது வசனம். சீஷர்கள் பாருங்க, ஆண்டவரை சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. சீஷர்கள்லாம் பயந்து போய், யூதர்களுக்கு பயந்து ரூம்குள்ள கதவெல்லாம் தாழ் போட்டுட்டு உள்ள உட்கார்ந்துருக்காங்க. அங்க வந்து ஆண்டவர் தரிசனமாகிறாரு பாருங்க. யோவான் 20:19, வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பூட்டி இருக்கிற வீடு, யாருமே இல்லை.
பூட்டப்பட்ட இடத்துலையும் எந்த இடத்துலையும் அவர் உள்ள வர்றதுக்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த நேரத்துல நீங்க ரூமை சாத்திக்கிட்டு அழுது கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. இன்றைக்கு அவர் உங்க வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிற இடத்துல, ஒருவேளை நீங்க சிறையிருப்புல இருக்கலாம், அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கலாம், அந்த இடத்துல அவர் வந்து சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. பூட்டி இருந்த வீட்டுக்கு நடுவுல வந்து என்னுடைய சமாதானத்தை கொடுக்குறேன். எப்படி நமக்கு சமாதானத்தை கொடுத்தார்? அடுத்த வசனம் பாருங்க, 20வது வசனம், யோவான் 20:20. அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். அடுத்தது இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். பிரியமானவர்களே பாருங்க, எப்படி நமக்கு சமாதானம் வந்தது. அவருடைய கைகள்ல ஆணி, அவருடைய விழாவுல குத்துனாங்க, அப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணி தான் சிலுவையில தொங்க விட்டாங்க. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி எல்லா சாபங்களையும் துக்கங்களையும் கவலைகளையும் அவர் தன்னுடைய சொந்த சரீரத்துல சுமந்தார். அதனாலதான் சீஷர்களுக்கு வந்து தன்னுடைய காயங்களை காண்பிச்சார். பாருங்க, என்னை நம்புங்கன்னு. உங்களுக்கு ஒருவேளை விசுவாசம் இல்லாம இருந்தா இன்றைக்கு அவருடைய காயங்களை நம்புங்க. அவருடைய காயங்கள் விழாவுல உங்களுக்காக எனக்காக அவரை ஈட்டியில வச்சு குத்துனாங்க, ரத்தமும் சீலும் வந்ததுன்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்படி தன்னுடைய உயிரை கொடுத்து நமக்கு சமாதானத்தை கொடுத்தாரு. உங்களையும் என்னையும் அப்படியே விலைக்கிரயமா வாங்கினாரு பாருங்க. தன்னுடைய உயிரை கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அந்த சமாதானத்தை தான், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்குறேன், என் உயிரை கொடுத்து உங்களுக்கு அந்த சமாதானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு பாருங்க. எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க. இப்படி அவர் உயிரை கொடுத்து சமாதானத்தை கொடுத்துருக்கும் போது நம்ம கவலைப்படலாமா? கடைசியா ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 7வது வசனம். பிலிப்பியர் 4:7 பாருங்க. ஒரு அற்புதமான வசனம், எப்பொழுதுமே இதை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும் பாருங்க. பிலிப்பியர் 4:6-7 வாசிக்கிறோம் பாருங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், இப்படி அவர் ரத்தத்தை சிந்தி நமக்கு அந்த சமாதானத்தை கொடுத்திருக்கிறதுனால நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இன்றைக்கு உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எதெல்லாம் நீங்க பாரம்னு நினைச்சு நீங்க உங்க சரீரத்துல உங்க இருதயத்துக்குள்ள சுமந்து கொண்டு இருக்கீங்களோ, உங்க சிந்தையில சுமந்து கொண்டு இருக்கீங்களோ, எல்லா பாரத்தையும் அவர் மேல வச்சிருங்க. எப்படி அவர் மேல வைக்க முடியும்? வசனத்தை எடுத்துக்கொள்ளும் போது, வசனத்தை விசுவாசிக்கும் போது பாரமெல்லாம் அவர்கிட்ட போயிருது. அந்த விசுவாசமானது உங்களுக்குள்ள என்னத்தை கொண்டு வரும்? சமாதானத்தை கொண்டு வரும். அதுதான் என்னுடைய சமாதானம். பிரியமானவர்களே, உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை புரியலைன்னா 2 தடவை, 3 தடவை, 4 தடவை இந்த சத்தியங்களை கேளுங்க பாருங்க. காலையில 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் வாக்கிங் போவோம் பாருங்க. அப்ப நான் அநேக விசுவாச செய்திகளை கேட்குறேன். 3 தடவை, 4 தடவை, 5 தடவை திரும்ப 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 இந்த வசனங்கள் எனக்கு புரியிற அளவுக்கு வாக்கிங் போகும்போது இந்த சத்தியங்களை கேட்டுக்கொண்டே இருப்போம் பாருங்க. அப்ப ஆண்டவர் எனக்குள்ள புதிய வெளிப்பாடுகளை கொடுக்கிறார் பாருங்க. இதுதான் என்னுடைய சமாதானம்னு ஒரு நாள் கற்றுக் கொடுத்தாரு. இந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து வாசித்தம் பாருங்க. அந்த சமாதானத்தை அனுபவிக்க முடிஞ்சது. எப்படி விசுவாசிக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்தாரு. வசனங்களை இருதயத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு விசுவாசம் உண்டாகும். இப்படிப்பட்ட மகா பெரிய தேவன் தான் நமக்கு இருக்கிறாரு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. என்னுடைய சமாதானத்தையே நான் கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக இல்லை. அதனால நீங்க கலங்காமலும் உங்கள் இருதயம் பயப்படாமலும் இருக்கட்டும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.